வணக்கம் நேயர்களே, இன்றைய தொகுப்பில் நம்ம நார்சத்துள்ள உணவுகள் கர்ப்ப காலத்தில் எதற்கு அவசியம் என்பதை குறித்து பார்க்கலாம். இந்த நார்சத்துள்ள உணவுகள் கர்ப்ப காலத்தில் அந்த கர்ப்பிணி தாய்மாருக்கு ரொம்பவே முக்கியமான ஒன்று. ஏன் பார்க்கும்போது இப்போ உள்ள காலத்தில் அதிகமாக கெஸ்டேஷ்னல் டயபெட்டிஸ் மெலிட்டஸ், அதாவது கர்ப்ப காலத்தில் வரக்கூடிய சர்க்கரை நோய்கள் வந்து அதிகமாக உள்ளது. இதை நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா அந்த கர்ப்பிணி தினமும் தன்னுடைய உணவில் அதிகமான நார்சத்துள்ள உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி பார்க்கும்போது என்னென்ன நார்சத்துக்கள் உணவுகள் ரெண்டு வகையாக நம்ம பிரிக்கலாம். அதாவது சாலிபிள் ஃபைபர், இன்சாலிபிள் ஃபைபர் அப்படின்னு ரெண்டு வகையாக நம்ம பிரிக்கலாம். இந்த சாலிபிள் அப்படின்றது பார்க்கும்போது இந்த ஓட்ஸு இந்த மாதிரி பொருட்கள்லாம் வந்து சாலிபிள் ஃபைபரில் சேருது. இன்சாலிபிள் ஃபைபரில் பார்க்கும்போது காய்கள், இந்த கீரை வகைகள் இதெல்லாமே இன்சாலிபிள் ஃபைபரில் சேருது. இது ரெண்டுமே வந்து ஒரு கர்ப்பிணிக்கோ வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. ஒன்று வந்து நம்மளுடைய கான்ஸ்டிபேஷன், அதாவது மலச்சிக்கலை குறைப்பதற்கு உதவியாக இருக்கும். கர்ப்ப காலத்தில் மலச்சிக்கல் அதிகமாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த மலச்சிக்கலை தவிர்ப்பதற்கு அதிகமான நார்சத்துள்ள உணவுகள் தேவை. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய இந்த இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்பாடாக வைப்பதற்கும் இந்த நார்சத்து ரொம்ப அவசியமான ஒன்று. அப்போ ஒரு கர்ப்பிணி தன் கர்ப்ப காலத்தில் அதிகமான நார்சத்துள்ள உணவுகள் எடுக்கும்போது கண்டிப்பாக சர்க்கரை நோய் வராமல் தவிர்ப்பதற்கான அதிக வாய்ப்புகள் உண்டு. இது மட்டும் அல்லாமல் உயர் இரத்த அழுத்தம் வராமல் தவிர்ப்பதற்கும் இந்த நார்ச்சத்து பயனுள்ளதாக இருக்கும். அதனால் கர்ப்ப காலத்தில் என்னென்ன மாதிரி உள்ள உணவுகள் நார்ச்சத்துக்கு எடுக்கலாம் அப்படின்னா, ஒரு நாளில் கண்டிப்பாக ரெண்டு வகையான பழங்கள் அந்த கர்ப்பிணி எடுக்கணும். ஒன்று மாதுளையாக இருக்கலாம், இல்லது ஆப்பிளோ இல்லது ஆரஞ்சோ எந்த பழமாகவோ இருக்கலாம். அது ஜூஸாக நம்ம எடுத்துக்கொள்ளாமல் முழு பழமாக எடுத்துக்கொள்ளும் போது இன்னும் நார்ச்சத்து நமக்கு அதிகமாக கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் அவங்க அதிகமான அரிசி ஆகாரங்களை உட்கொள்ளாமல் நிறையா பருப்பு வகைகள், காய்கறிகள், கீரைகள் அதிகமாக எடுத்துக்கொள்ளணும். குறிப்பாக முழுதானிய வகைகள், கைக்குத்தல் அரிசி அந்த மாதிரி அதிகமாக எடுத்துக்கலாம். முழுதானிய வகைகளான நம்ம வரகு, சாமை, திணை இந்த மாதிரி உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்வது அவசியம். குறிப்பாக இந்த நார்ச்சத்திற்காக கீரைகள் தினமுமே வந்து அந்த கர்ப்பிணி பெண்கள் உட்கொள்வது ரொம்பவே முக்கியமான ஒரு குறிப்பாக இருக்குது. கீரைகள் ஒரு அவங்க சூப்பு வகையாவோ இல்லது கடைந்தோ இல்லது அது பொரியல் வகையாவோ நம்ம உட்கொள்ளுவது மிகுந்த அவசியம். இப்போ நார்ச்சத்தின் அவசியத்தை நம்ம பார்த்தோம். இப்போ ஒரு கர்ப்பிணி ஒரு கர்ப்ப காலத்தில் தனக்கு சர்க்கரை வராமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த நார்ச்சத்து உள்ள உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். ஒரு கர்ப்ப காலத்தில் இந்த நார்ச்சத்துக்காக ஒரு கர்ப்பிணி பெண் இந்த விதைகள், அதாவது இந்த சியா சீட்ஸ், இந்த பம்கின் சீட்ஸ் என சொல்லப்படக்கூடிய இந்த பூசணி விதைகள், இந்த சூரியகாந்தி விதைகள், இதை எல்லாத்தையுமே ஒரு பவுடர் ஃபார்மாக அவங்க அரைத்து அதை நல்லா ஒரு ஏர் டைட் கண்டெய்னரில் அதை போட்டு அதை டெய்லியுமே ஒரு ஸ்பூன் எடுத்துக்கொள்வது ரொம்ப மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வாழைப்பழம் தினமும் ஒன்று உட்கொள்ளும் போதும் அதுவுமே அவங்களுக்கு இயல்பாக அந்த மலச்சிக்கலை குறைக்கக்கூடிய தன்மை அதிகமாக அவங்களுக்கு இருக்கும். இது இல்லாமல் தண்ணீர் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். தண்ணீர் அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போது தான் கண்டிப்பாக இந்த மலச்சிக்கலை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். இது மட்டும் இல்லாமல் நிறைய பருப்பு வகைகள், புரத சத்திற்காக பருப்பு வகைகள், இது எல்லாமே நம்ம உட்கொள்ளும் போது அந்த கர்ப்ப காலத்தில் ஒரு பேலன்ஸ்டு டயட், சீரான ஒரு டயட் கண்டிப்பாக கர்ப்ப காலத்தில் தேவை. அப்போ தான் அந்த குழந்தை ஆரோக்கியமாக வளர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் மற்ற தொகுப்புகளை அடுத்த நிகழ்ச்சியில் காணலாம். நன்றி, வணக்கம்.